அக்கா, சீமான் முதலமைச்சரா ஆனார்னா என்ன தமிழ்நாட்டில் என்ன நன்மை நடக்கும்னு நினைக்கிறீங்க? இப்போ நிறைய தலைவர்கள் ஆயிட்டாங்க, நிறைய பண்ணிட்டாங்க. இதை தாண்டி சீமான் என்ன பண்ணுவார்னு நினைக்கிறீங்க?
சீமான் பண்ணுறது எல்லாமே புதுசாக தான் இருக்கும். மக்களுக்கு தேவைகள் எல்லாம் பூர்த்தி பண்ணுற மாதிரி இருக்கும். இளைஞர்களுக்கு, சி சின்ன குழந்தைங்கள் பயம் இல்லாமல் வாழ்கிற மாதிரி இருக்கும். அடுத்த தலைமுறைக்கு நல்லபடியாக எல்லா விதமான வசதிகளும் செஞ்சு தர மாதிரி இருக்கும்.
நம்புறீங்களாக்கா இதெல்லாம் பண்ணுவாரு?
நம்பி தான் இருக்கோம்.
அக்கா, சீமான் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆனா என்ன நன்மை நடக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
நிறைய நன்மைகள் நடக்கும். முதல் நன்மை டாஸ்மார்க் ஒழியணும், அதுதான் எனக்கு முக்கியம்.
சீமான் வந்தாருன்னா ஒழிச்சிருவாருன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக. ம்.
வேற என்னன்னாக்கா அவர் முதலமைச்சர், ஏன்னா தமிழ்நாட்டில் நிறைய பேர் முதலமைச்சர் ஆனாங்க, நிறைய பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி சீமான் என்ன பண்ணிடுவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எல்லா நன்மைகளும் நடக்கும் அவர் வந்தாக்கா, கண்டிப்பாக நடக்கும்.
அவர் வரணுன்றீங்களா?
கண்டிப்பாக வரணும்.
அக்கா, சீமான் முதலமைச்சர் ஆனார்னா என்ன நன்மை நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அவர் ஆட்சிக்கு வந்தால் எல்லாம் நல்லது நடக்கும், அது மட்டும் தெரியும்.
நல்லது நடக்கும் நீங்க நம்புறீங்களா?
கண்டிப்பாக.
அண்ணே, தமிழ்நாட்டில் சீமான் முதலமைச்சர் ஆனார்னா என்ன பண்ணுவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? இது வரைக்கும் எத்தனையோ முதலமைச்சர் வந்திருக்காங்க, அவங்களும் நிறைய பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் தாண்டி சீமான் என்ன பண்ணுவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவதுண்ணே, இப்போது முதலமைச்சர் இப்போ எல்லாரும் முதலமைச்சராக இருக்காங்க. அவங்களாம் வந்து சொல்கிறாங்களே தவிர பாதி செய்கிறாங்க, பாதி செய்ய மாட்றாங்க. இப்போ வந்து முத சீமான் வந்து நல்லா பேசுகிறாரு. அவருக்கு ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்தா அவர் நல்லா செய்வாருன்ற ஒரு நம்பிக்கை எல்லாருக்கும் ம மக்களுக்கு இருக்குது. யாருக்கு இருக்கோ இல்லையோ, எனக்கு இருக்குது. நல்லா அவர் ஒரு வாய்ப்பு கொடுத்தா நல்லது அவருக்கு.
அவர் என்ன செய்வார்னு நினைக்கிறீங்க மக்களுக்கு?
அவர் தமிழ் மக்களை வந்து நல்லா தமிழ் மக்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்குறாரு. அது மாதிரி நாடு இப்படி தான் இருக்கணும்ன்ட்டு ஒரு அவர் ஒரு கட்டுப்பாடு வச்சுருக்காரு. அது மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். அவர் அவருக்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தோம்னாக்கா அவர் நாட்டை எப்படி வச்சுருக்காருன்றது ஒரு மக்களுக்கு தெரியும்ன்றது ஒரு நான் மக்களுக்கு நான் கேட்டுக்கிறேன் நான்.
அக்கா, சீமான் முதலமைச்சர் ஆனார்னா என்ன நன்மை நடக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
என்ன என்னை பொறுத்த வரைக்கும் சீமான் வந்து முதலமைச்சர் ஆனார்னா நிறைய ஏரி குளங்கள் வந்து மீட்கப்படும். அது மட்டும் இல்லாமல் எல்லா தரப்பட்ட மக்களும் வந்து ஒரே மாதிரி நடத்தப்படுவாங்க. ஏன்னா இப்போவுமே வந்து சிறுபான்மையினருக்கு ஓட ஓட்டுக்காக மட்டும்தான் வந்து எல்லா இதுவுமே எல்லா கட்சியுமே வந்து இது பண்ணுறாங்களே தவிர மற்றபடி அவங்களுக்கான ஒரு நல்ல திட்டங்கள் வந்து நிறைய நடக்குதான்னு கேட்டால் அது வந்து ஜீரோ தான். ஆனால் வந்து அண்ணன் சீமான் வந்து சிஎம் ஆனார்னா அந்த நலத்திட்டங்கள் வந்து நிறைய நடக்கும். நானுமே வந்து அவரோட ஒரு பெரிய ஃபேன். ஏன்னா அவரோட கொள்கைகள் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். தேங்க்யூண்ணா.
சீமான் அண்ணன், நான் எனக்கு வயசு நாற்பத்தி ஒன்று. என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் வந்துட்டு எத்தனையோ கட்சிகளை நான் பார்த்துட்டேன். ஆக்சுவலாக நான் பதினெட்டு வயசுலேருந்து ஓட் ஓட் பண்ணுறேன். ஆனால் மற்ற கட்சிகள் பண்ணாத வந்துட்டு சீமான் அண்ணன் அந்த மேடை பேச்சுனால வந்துட்டு அவரோட கொள்கை மாறாமல் இருக்கார் இந்த பதினஞ்சு வருஷமாக. அண்டு வந்துட்டு இந்த காட்டு வளம், கனிம வளங்கள், இது அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் பண்ணக்கூடிய ஒரே தலைவன் வந்துட்டு நான் சீமானா பார்க்குறேன். அதனால் வந்துட்டு நான் சீமான் நல்லது பண்ணுவார் அப்படிங்கிற எனக்கு ஒரு ரொம்ப நம்பிக்கை இருக்குது.
சீமானன் வரும்போது என்ன சொ என்ன நடக்கும் அப்படிங்கிறது என்னோட அனுமானம் என்ன அப்படின்னா, தொழில்கள், விவசாய சார்ந்த முன்னேற்றம் நடத்துவார் அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அது இல்லாமல் இந்த இலவசங்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, இது பொருளாதாரத்துக்கு ஒரு பெரிய பின்னடைவு. அது இல்லாத ஒரு சூழியலை கட்டமைப்பார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அந்த மாதிரியான ஒரு பொருளாதாரத்தை முன் கொண்டு செல்கிற ஒரே தலைவர் சீமானா தான் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அது இல்லாமல் இந்த கனிம வளங்களை பற்றி நிறைய விஷயங்கள், சூழியல் ரீதியான ஒரு ஆட்சி நடத்துவார், அதுக்கான நன்மைக்கான ஆட்சி நடத்துவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பை அவர் உருவாக்குறாரு. அது வந்து நீண்ட நா நெடிய கால பயணத்தை அவர் தொடங்கியிருக்காருன்ற எண்ணம் எனக்கு வருது. இப்போ இருக்க ஆட்சியாளர்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து பொருளாதாரத்தை எப்படி கொண்டு போகணுன்றதை பற்றி மட்டுமே அக்கறை இருக்குது. அடுத்த தலைமுறைக்கு இந்த கனிம வளங்கள், அதை சார்ந்த பொருளாதாரம், அதை சார்ந்து மறுபடியும் விவசாயம் சார்ந்த தொழில்களை பற்றியான ஒரு புரிதல் இப்போ இருக்கிற அரசாங்கங்கள், திராவிட ஆட்சிகளுக்கு இல்லைங்கிறதான்.
நான் அண்ணன் வந்தார் அப்படின்னா எல்லா மக்களுக்கும், அடித்தட்டு மக்கள் முதற்கொண்டு எல்லாருக்கும் ஒரு என்ன சொல்கிறதுன்னா எல்லாருக்கான அரசியலை முன்னெடுப்பாருன்னு எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பிக்கை. வந்தார்னா எல்லாருக்கும் தேவையானது எல்லாம் கரெக்டாக பண்ணி கொடுப்பாரு அண்ணன். அது அடித்தட்டு மக்கள்லேருந்து எல்லா மக்களுக்கும் வாழ்கிறதுக்கான ஒரு உரிய நாடாக வந்து தமிழ்நாடு இருக்கும்னு நாங்கள் நம்பி அவருக்கு.
கண்டிப்பாக இருக்குது.
தமிழ்நாட்டில் இது வரைக்கும் தமிழ்நாட்டை இது வரைக்கும் ஆண்டவங்களோட ஆண்டவங்களை காட்டிலும் சீமான் நல்லது பண்ணுவார்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாண்ணா. ஏன்னா இந்த நான் பார்த்த இந்த ஒரு இந்த திராவிட கட்சிகள் வந்துட்டு பல அறுபது வருஷம், கிட்டத்தட்ட அறுபது வருஷம் நான் படித்ததுல கிட்டத்தட்ட அறுபது வருஷமாக வந்துட்டு அவங்க வந்துட்டு ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க. இது வரைக்கும் வந்துட்டு இந்த கனிம வள கனிம வளங்கள் வந்துட்டு கொள்ளையடிக்கிறது, ப்ளஸ் வந்துட்டு இந்த நீர்நிலைகள் வந்துட்டு தூர் வாராமல் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இன்னுமே இருக்குது. ஆனால் வந்துட்டு சீமான் அண்ணன் இதையெல்லாம் அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் பண்ணுறதுனால அவரோட கொள்கையை வந்துட்டு எனக்கு பிடிச்சிருக்குண்ணா ரொம்ப. அவர் வந்து டெஃபினட்டாக வந்துட்டு இந்த கனிம வளங்கள், நீர்நிலைகள் எல்லாம் வந்துட்டு அப்படியே வந்துட்டு அடுத்த தலைமுறைக்கு கடத்துவாருங்கிறத நம்பிக்கை இருக்குது.
ஐயா, நான் எதிர்பார்க்கிறது என்னென்னாங்க, ஒரு நல்ல தரமான கல்வி, ஒரு நல்ல தரமான மருத்துவம், அது போக சாலை கட்டமைப்பு. இது இருந்ததுனாவே வந்து எல்லாமே வந்து மேலே வந்துடும். இதை தாண்டி நம்ம வந்து பெருசாக தொழில்துறையை அது பண்ணுறோம் இது பண்ணுறோம்னு சொல்லுங்கிற அவசியம் இல்லை. இதுதான் வந்து ஒரு மக்களுடைய அடிப்படை தேவை. இதை புரிஞ்சுக்கிட்டு யார் பண்ணாங்கனாலும் மக்களே வந்து அவங்களுக்கே திறமை இருக்குது. இதையெல்லாம் யூஸ் பண்ணி அவங்களே மேலே வந்துடுவாங்க. இதை யார் வந்தாலும் பண்ணணும். இது வந்து இப்போ வியாபாரமாகி எங்கேயோ போயிட்டுருக்கு. இதனாலேயே வந்து மக்களுடைய செலவு வர்ற செ வருமானம் எல்லாம் அதுலேயே செலவாக போயிடுது. அப்போ இதை வந்து தவிர்க்கணும். இதை வந்து யார் வந்தாலும் நல்லபடியாக பண்ணணுங்க வைங்களேன்.
சீமான் இதை பண்ணுவார்னு நினைக்கிறீங்களா? இதெல்லாம்
இது எனக்கு மிக ஒரு அழுத்தமான நம்பிக்கை இருக்குதுங்க. அவர் வந்தாருன்னா கண்டிப்பாக பண்ணுவாருன்ட்டுங்க. இது அவருடைய கொள்கைகள் அதை நோக்கி தான் போகுது. அப்போ அவர் பண்ணுறதுக்கு எல்லா விதமான சாத்தியக்கூறுகள் இருக்கும். ஒரு வாய்ப்பு கொடுத்தா தான் தெரியும்னு வைங்களேன்.
அவங்க சீமான் அவங்க முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லும்போது எதுக்கு நம்ம வேணும், மாற்று அரசியல் வேணும்னு நம்ம ஆசைப்படுறோம் அப்படின்னா, இங்கே உள்ள அரசியல்வாதிங்க வந்து நமக்கு இவங்க இந்த இயற்கை வளங்களை சுரண்டுறது முதல் விஷயம், மலையை உடைக்கிறது அதுதான் டெவலப்மெண்ட்டுன்னு அவங்க சொல்கிறது. அப்புறம் ஆற்று மணலை எடுக்கிறது, அதை எடுத்துட்டு மற்ற ஸ்டேட்டுக்கு அவங்க விற்கிறது, அங்கேருந்து இது பண்ணுறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நான் தடுத்து நிறுத்தி இயற்கை வளங்களை பாதுகாப்பேன், கனிம வளங்களை பாதுகாப்பேன் அப்படின்னு அவங்க சொல்கிறது. அது மட்டும் இல்லாமல் மாற்று பொருளாதாரத்தை பற்றி பேசும்போது உங்களுக்கு அப்போ தான் இவங்க சொல்கிற இவங்க இந்த இண்டஸ்ட்ரீஸ் சிப்காட்டு இதெல்லாம் வச்சுட்டு இவங்க டெவலப்மெண்ட்டு நம்ம காட்டி அதில் போய் வேலை பார்க்குறது, மந்த்லி சம்பளம் வாங்குறதோட நான் சிறு குறு தொழிலை வந்து நான் இப்போ அடுத்த லெவலுக்கு நான் கொண்டு வளர்த்து எடுப்பேன். கிராமத்துலேருந்து நகரத்தை நோக்கி வர்றவங்கள நான் வந்து கிராமத்துலேயே தங்கு தங்க வச்சு அங்கேயே நான் வந்து பொருளாதாரத்தை உருவாக்குவேன் அப்படின்னு அவங்க சொல்கிறதெல்லாம் வந்து புதுசாக இருக்குது. அந்த மாதிரி தான் வந்து நீங்கள் மேலை நாட்டு பார்த்தீங்கன்னா, மேற்கு வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாரும் கிராமத்தில் நோக்கி அங்கே உள்ள விவசாய அங்கே உள்ள சிறு தொழில் அதை வச்சு தான் டெவலப் பண்ணி. இப்போ சைனாலாம் எடுத்தீங்கன்னா சின்ன சின்ன இண்டஸ்ட்ரீஸ், தீப்பெட்டியாக இருக்கட்டும், சைனாவோட பட்டாசு தொழிலாக இருக்கட்டும், அவங்க கிராமத்துலேருந்து தான் எல்லாத்தையும் ரெடி பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் எல்லாத்துக்கும் வந்து நகரத்துக்கே வரணும்? நான் ஒரு நகரத்தில் தான் நல்ல படிப்பு கிடைக்குது, நகரத்தில் தான் நல்ல மருத்துவம் கிடைக்குதுன்னா அப்போ எல்லாரும் அங்கே தான் வருவாங்க. நீங்கள் எல்லா எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் டெவலப்மெண்ட்டையும் கொண்டு வந்து நகரத்திலேயே வைக்கும்போது கிராமங்கள் எங்கே அங்கே காலியாகிறதுனால எங்களுக்கு வந்து ஒரு மாற்று அரசியல் தொலைநோக்கு பார்வை வேணும். எங்களுக்கு வந்து இன்னைக்கு நாளைக்கு இல்லை, இந்த சமுதாயம் வந்து இன்னொரு ஐம்பது வருஷத்துக்கு ஒரு நூறு வருஷத்துக்கு நீங்கள் என்ன டெவலப்மெண்ட் வச்சிருக்கீங்க நம்ம தமிழ்நாட்டில் போகிறதுக்கு, எனக்கு அடுத்து வர என் சந்ததிகளுக்கு நீங்கள் என்ன பாதுகாத்து வைப்பீங்கன்னு அவர் அவர் சொல்லும்போது எங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையாக தெரியுது. அடுத்த ஒரு தலைமுறை ஓகே சரி, அடுத்த தலைமுறை வந்து இனியும் இந்த பூமியில் வாழ்கிற இந்திய தமிழ்நாட்டில் வாழ்கிறதுக்கான இந்த வளங்கள்லாம் இருக்கும் அப்படிங்கிறனால சீமான் ஆட்சிக்கு வரணும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
ஆனால் சீமான் வந்து முதலமைச்சர் ஆகணும்னு நாங்கள் ரொம்ப ஆசைப்பட்டோம். ரொம்ப ரெண்டு மூணு வருஷமாகவே நாங்கள் ஆசைப்பட்டுட்ருக்கோம். லாஸ்ட் டைம் வந்து ஏடிஎம்கேலேருந்து பண்ணாங்க, டிஎம்கேலேருந்து பண்ணாங்க. ஆனால் இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு முகாம் நடத்தி மக்களுக்கு வந்து பிளட்டை வந்து ரொம்ப சீக்கிரமாக கிடைக்கிற மாதிரி வந்து ஒரு முகாம் வந்து நம்ம பிரபாகரன் அவர் மூலியமாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது ரொம்ப இதில் நானும் பங்கேற்றதுல வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ சீமான் வந்து வராமையே வந்து இவர் இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் எடுத்து முன்னெடுத்து பண்ணுறாரு அப்படின்னும் போது இன்னும் வந்தார்னா எங்களுக்கு எவ்வளோ நான் பண்ணுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு பிறக்குது இதில். ஸோ அவர் வரும்போது இந்த கனிம வளம் இந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதை வந்து இவங்க கட்சி சார்பாக எல்லாமே நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து இதுவும் சீமான் வந்தார்னா இன்னும் அது வந்து அதிகமாக முன்னெடுக்க முடியும். இந்த ரோடு, இந்த மழை பெய்கிற டைம் எல்லா இடத்துலையுமே வந்து சில விஷயங்கள் வந்து அதர் கட்சியில் செய்கிறாங்க எல்லாருமே. ஸோ வந்து அதை வந்து இன்னும் துரிதப்படுத்தி பண்ணுறதுல வந்து சீமான் வந்து பண்ணா வந்து பண்ணார்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் இன்னும் அப்படின்னு நாங்கள் வந்து நினைக்கிறோம். ஸோ அதனால் நான் வந்து பர்சனலாக ஆசைப்படுறது என்னன்னா அவர் வரணும்னு நாங்கள் ஆசைப்பட்றோம். ஸோ வந்தார்னா இன்னும் அது நல்லாயிருக்கும்னு நாங்கள் விருப்பப்படுறோம் அதிகமாக.
இல்லை, இப்போ மாற்று அப்படின்னு சொல்லிட்டு வரவங்க எல்லாம் ஒரு நிலையான மாற்றா அப்படின்னு ஒரு கேள்வி, பெரிய கேள்வி எழுந்திருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, மாற்றுன்னு வந்தவங்க எல்லாருமே ஒன்று திராவிடத்தை நோக்கி போகிறாங்க, இல்லை தேசிய கட்சிகளை நோக்கி போயிட்டுருக்காங்க. ஸோ இப்போ அந்த ஒரு அரசியல் மாற்றம், ஒரு தூய்மையான அரசியல் மாற்றத்தை ஒரு பத்து வருஷமாக எடுத்து வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் மட்டும்தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் தமிழ் தேசியத்துக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கியிருக்காரு. நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும் இல்லை, தமிழ்நாடை சுற்றி இருக்கிற தமிழர்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு தமிழ் தேசியம்னா என்ன, தமிழ் தேசியம் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், தமிழ் தேசியத்தால் என்னென்ன நன்மைகள் வரும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே தெளிவாக எடுத்து வச்சிருக்காரு. இப்போ இன்னொரு பெரிய ஏமாற்றம் பார்த்தீங்கன்னா போன மாதம் நடந்த சம்பவம் தான். எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம், சரி தமிழ் தேசியத்தை நோக்கி விஜய் பய பயணப்படுவார் அப்படின்னு. அது ஒரு பெரிய ஏமாற்றமாக தான் இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற ஒரே நம்பிக்கை, ஒரே ஒட்டுமொத்த நம்பிக்கை தமிழ் தேசியத்துக்கு அண்ணன் சீமான் மட்டும்தான். அதுவும் இல்லாமல் அவர் எடுத்து வைக்கிற கத் கருத்துக்களில் இன்ன வரைக்கும் சின்ன காம்ப்ரமைஸ், காம்ப்ரமைஸ் அப்படின்னா ஒரு அணு அளவு கூட அவர் அதுலேருந்து விலகாமல் பிசுறாமல் இருக்கார். அந்த நம்பிக்கை தான் வந்து இன்றைக்கி ரெண்டு பர்சன்டேஜில் ஆரம்பித்து நாலு பர்சன்டேஜில் ஆரம்பித்து இன்றைக்கி ஏழு சதவீதம் வந்து இன்றைக்கி எட்டரை சதவீதம் வந்திருக்கு ஓட்டு. கண்டிப்பாக அடுத்த தடவை வந்து சட்டமன்றத்தை நோக்கி நிறைய பேர் படையெடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.